ஒரு பெரிய பணக்கார ஊர். கடவுள் பார்த்தார், வருஷா வருஷம் இப்படி என்னை கூப்பிடுகிறார்களே, கேக் சாப்பிட வா வா என்று கூப்பிடுகிறார்களே, இந்த ஆண்டாவது போய் ஒரு நேரம் வாங்கி சாப்பிடுறதான் வேணும் என்று கடவுள் முடிவு செய்தாராம். பரலோகத்தில் இருக்கும் பிதா முடிவு செய்தாராம். எங்க போய் சாப்பிடலாம் என்று நினைத்து பார்த்தார். போறதுதான் போறேன், நல்ல பணக்கார ஊரா போகலாம் என்று ஒரு பணக்கார ஊரை தேர்ந்தெடுத்தார். அந்த ஊர்ல இருந்த அத்தனை பேரும் கோடீஸ்வரர்கள். அந்த கோடீஸ்வரருக்குள்ளேயே பெரிய கோடீஸ்வரன் வீடு எது என்று பார்த்து கடவுள் அவன் வீட்டுக்கு போகலாம் என்று நினைத்தார். இரவு 12 மணி சரியாக அடைத்தது. அந்த பணக்காரன் என்ன செய்தான்? வீட்டு கதவை பூட்டினான். கேக்கை வைத்துவிட்டு பரலோகத்தில் இருக்கும் பிதாவே எம்மோடு கலந்து கொள்வீராக என்று வெட்டினான். ஏனென்றால் கேக்குக்கு பங்கு கேட்க யாரும் வந்துவிடக்கூடாது என்று பயம். அவ்வளவு பெரிய பணக்காரன். இவன் கதவை பூட்டு கேட்க விட்டு பிரார்த்தனை பண்ணோனே கடவுள் பார்த்தார், கூப்பிடுறான் தானே போவோம் என்று போய்விட்டார். போய் கதவை தட்டினார். இவன் பார்த்தான், அடே கேட்க நடுச்சாமத்துல வெட்டுறதுக்கே காரணம் யாரும் பங்குக்கு வரக்கூடாதுன்றது, இந்த நேரத்துல ஒருத்தன் வந்து கதவை தட்டுறானே என்று பயந்து பயந்து மெல்ல வந்து கதவை திறந்து பார்த்தான். வெளியிலே கடவுள் நிற்கிறார். இவனுக்கு அவர் கடவுள் என்று தெரியவில்லை. யார் யார் நீ யார் என்று கேட்டார். கடவுள் ரொம்ப பெருமையா கொலரெல்லாம் உயர்த்தி விட்டு, நான் தானப்பா கடவுள் வந்திருக்கிறேன் என்றார். அவன் சிரிச்சுட்டு கேட்டான், பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து எப்பப்பா புறப்பட்டு வந்தே என்று கேட்டுட்டு கதவை பூட்டிட்டான். கடவுளுக்கு ரொம்ப கவலையா போச்சு. இப்பதானே நான் கூப்பிட்டா, நான் வந்தா பைத்தியக்காரன்கிறானே என்று நினைத்து இவன் போனா போகட்டும், அடுத்த பணக்காரன் வீட்டுக்கு போகலாம் என்று அங்கே போனார். அங்கேயும் அப்படி பிரார்த்தனை பண்ணினார்கள். திறந்தான். அவன் தட்டினோன்னு திறந்தான். யார் என்று கேட்டான். நான் தான் கடவுள் வந்திருக்கிறேன். அவன் சொன்னான், இப்படி எத்தனை பேர் புறப்பட்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். ஒவ்வொரு வீடா தட்டினா இதே அனுபவம். கடவுளுக்கு ரொம்ப கவலையா போச்சு. டேய், கேக் தராவிட்டால் கூட பரவாயில்லை, என்னை கடவுள் என்று யாராவது ஒத்துக்கொண்டால் போதும் என்ற நிலைமை கடவுளுக்கு. அவர் ஐடென்டி கார்டையும் விட்டுட்டு வந்துட்டார். என்னை யாராவது கடவுள் என்று ஒத்துக்கொள்ள மாட்டார்களா என்ற கவலை கடவுளுக்கு. தட்டி தட்டி ஒருவரும் கொடுக்கவில்லை. கடைசியிலே அந்த ஊர் எல்லையிலே ஒரு கடுமையான ஏழையினுடைய வீடு இருந்தது. ஏழை குடியானவன், ஒரு சின்ன குடிசை வீடு. அந்த குடிசையில் இருந்த கணவனும் மனைவியும் சாப்பிடுவதற்கு வழி இல்லாவிட்டாலும் அந்த பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று இருந்த அந்த அரிசி குருணியிலே ஒரு சின்ன கேக் செய்து அதை வைத்து அவர்களும் பிரார்த்தனை பண்ணி வெட்டினார்கள். சரி, இவனாவது தருகிறானா பார்ப்போம் என்ற கோபத்திலே கடவுள் ஓங்கி கதவை தட்டினார். மற்ற வீடுகளிலே அந்த இருந்த கோபத்திலே ஓங்கி கதவை தட்டினார். அந்த வீட்டுக்கு பூட்டிருக்கவில்லை, பூட்டிருக்கவில்லை. ஏனென்றால் வீட்டுக்குள்ளே எவ்வளவு செல்வம் அதிகரிக்கிறதோ அவ்வளவு வீட்டுக்கு பூட்டு அதிகரிக்கும். டிராயரை பூட்டுவான், அலுமாரியை பூட்டுவான், அறையை பூட்டுவான், வீட்டை பூட்டுவான். அதுக்கு பிறகு ஒரு தரம் ஆட்டி பார்ப்பான். பொருள் இல்லாத வீட்டுக்கு பூட்டுவதற்கு அந்த வீட்டிலே பொருளே இல்லை, பூட்டு இல்லை. இது தெரியாமல் கதவை ஓங்கி தட்டினார் கடவுள். நேரா வந்து குப்புற வந்து அந்த வீட்டுக்கு முற்றத்திலே விழுந்தார்.
விழுந்த உடனே அந்த வீட்டை அந்த ஏழை தம்பதிகள் என்ன செய்தார்கள்? ஓடி வந்து பிடித்து அவரை எழும்பி உட்கார வைத்து, வருஷம் பிறந்த நேரத்திலே வந்திருக்கிறீர்கள், எங்கள் வீட்டு கேக்கில் நீங்களும் ஒரு துண்டு சாப்பிட வேண்டும். அவன் செய்த கேக் அவனுக்கே காணாது, நீங்களும் ஒரு துண்டு சாப்பிட வேண்டும். கடவுளுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. பெரிய பெரிய கேக் வச்சு வெட்டினவனெல்லாம் ஒண்ணும் தரவே இல்லை. இவன் சொல்றான், நீங்க எங்க வீட்டுல ஒரு துண்டு சாப்பிட வேண்டும். கடவுள் பார்த்தார், இவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துட்டு சாப்பிடுவோம். மக்கள், நீங்க கேட்கறது ரொம்ப சந்தோஷம், நான் சாப்பிடுகிறேன், முதல்ல நான் யார் என்று சொல்லுகிறேன், அதை கேளுங்கள். இப்ப கடவுளுக்கு தன்னை கடவுள் என்று ஒத்துக்கொள்றவன் யாராவது தேவை என்ற நிலைமையாயிருச்சு. நான் யார் என்று சொல்லுகிறேன், அதற்கு பிறகு கேட்க கொடுங்கள். அந்த தம்பதிகள் கேட்கவில்லை. நீர் யாராக இருந்தால் என்ன, நல்ல நேரத்திலே நல்ல விழாவிலே எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறீர், எங்க வீட்டுல சாப்பிடத்தான் வேணும். கடவுள் சொன்னார், இல்லை இல்லை, கொஞ்சம் பொறுங்க, நான் சொல்லுகிறேன் யார் என்று கேட்டு விட்டு கொடுங்க. ஐயா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கொள்ளலாம் என்று அந்த மனைவி கேட்க வெட்டினால் கணவன் அதை கையில எடுத்து இவர் வாயை திறக்க பண்ணி உள்ள திணிச்சுட்டான். கடவுளுக்கு ஆச்சரியம் தாரையில ஒரு மாதிரி விக்கி விழுங்கி அந்த கேக்கை சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டு கேட்டார் அந்த தம்பதிகளை பார்த்து, இப்பவாவது நான் யார் என்று சொல்லுகிறேன் நம்புகிறீர்களா, கேட்கிறீர்களா என்றார். சரி, இவ்வளவு ஆசைப்படுகிறீர்கள் சொல்லுங்கள் என்றார்கள் அந்த தம்பதிகள். இப்ப கடவுள் சொன்னார், நிமிர்ந்து உட்கார்ந்து, நான் தானப்பா நீ கூப்பிட்டிருக்க பரலோகத்தில் இருக்கும் பிதா கடவுள் வந்திருக்கிறேன் என்றார். இதை சொன்னோனே அவர்கள் வேர்த்து விது விதுத்து ஆச்சரியப்படுவார்கள் என்பது கடவுளுடைய எதிர்பார்ப்பு. இதை சொன்னோனே அந்த தம்பதிகள் சிரிச்சார்களாம். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கடவுள் கேட்டார். இல்லை, நீர் வந்தது கடவுள் தான் என்று எங்களுக்கு அப்பவே தெரியும் என்றார்களாம். என்னது, சொன்ன பொழுதெல்லாம் ஒருத்தருமே நம்பல, உங்களுக்கு அப்பவே தெரியுமா, எப்படியப்பா தெரியும் என்று கடவுள் கேட்டாராம். இந்த நடிச்சாம வேளையிலே இந்த ஏழை வீட்டை மதித்து ஒரு கை தட்டுகிறது என்றால் அது கடவுளினுடைய கையாகத்தான் இருக்க முடியும் என்று நாங்கள் அப்பொழுதே தெரிந்து கொண்டோம் என்றார்களாம் அவர்கள்.